உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணங்களுடன் இருக்க காரணமே அவரவர்கள் பிறந்த நட்சத்திரம்தான். அந்த வகையில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களின் குணங்கள் எப்படி இருக்கும் என்பதையும் அவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்பதையும் ஏற்கனவே கூறியுள்ளோம். அதுபோல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எப்படி குணத்துடன் எந்த சூழ்நிலையில் வாழ்வார்கள் என பார்க்கலாம். தற்புகழ்ச்சி உள்ளவர்களாய் எந்நேரமும் தன்னைத்தான் புகழ்கின்றவர்களாய் இருப்பார்கள். அடுத்தவர் புகழ்ச்சிக்கும் சீக்கிரமே அடிமையாகி விடுவார்கள். அழகின் திருவுருவமாய் விளங்குவர். எப்பொழுதும் பல சிந்தனைகளுடனேயே வாழ்க்கை நகரும். தாய் தந்தையர் மதிப்புள்ளவர்களாகவும் அவர்களின் அன்புக்குரியவர்களாகவும் இருப்பர். வாழ்வில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்களும் பொருளாதாரத்தில் மந்த நிலையுடனுமே வாழ்க்கை அமையும். பரணி நட்சத்திரத்தில் ருதுவான பெண்கள் மிகுந்த வனப்புடன் காணப்படுவர். பார்ப்பவர்கள் மயங்கும் அழகுடன் ஜொலிப்பர். சிரித்த முகத்துடன் காணப்படுவர். கலைகளில் தேர்ச்சி பெற்று விளங்குவார்கள். ஒல்லியான இடுப்பை கொண்ட பெண்கள் வாழ்வில் ஏதேதோ காரணங்களால் கருவை கலைக்கும் சூழலுக்கு கூட ஆளாகலாம். தினமும் பலவித கவலைகள் இவர்களை ஆட்டி வைக்கும். அடுத்தடுத்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களின் பலன்களையும் மேலும் பல ஜோதிட தகவல்களையும் அறிந்து பயன்பெற எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.